Vanakamungosheela. குழந்தை முகத்தை காட்டியாச்சா? குழந்தை அப்படி தேவதை மாதிரி இருக்கு. முக லட்சணமா அப்படியே அந்த மகாலட்சுமியே பிறந்த மாதிரி இருக்கு. இந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள், நல்ல சுக பலத்தோட நல்ல நீண்ட வாழ்க்கை கொடுக்கணும்னு நான் வணங்குற அந்த சிவபெருமானு தென்காசி காசி விஸ்வநாதர் ஐயாவை வேண்டிக்கிட்டேன். என் ஐயா உனக்கு அந்த குழந்தைக்கு நல்ல நீ ஆயுள கொடுக்கணும். ஆனா குழந்தை பீலா குழந்தை கிடையாது. அடிச்சு சொல்லுதே, அடிச்சு சொல்லுதே, பீலா குழந்தை கிடையாது. வாடகை குழந்தை, வாடகை குழந்தை, வாடகை குழந்தை. குழந்தை வந்து பெத்தவ மாதிரி இருக்கு. எல்லாரும் தொல்லைச்சங்கரையும் பீலாவையும் மனசுல வச்சுக்கிட்டு குழந்தைய பாத்தீங்கன்னா குழந்தை அவிய மாதிரி தான் இருக்கும். எது இந்த குழந்தை இல்ல, எந்த குழந்தையனாலும் நீங்க உங்க முகத்தையே மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பார்த்தா கூட அது உங்கள மாதிரி தான் இருக்கும். அது பிள்ளை பெத்த நிறைய பேருக்கு தெரியும். நீ இது குழந்தை எங்க என்ன மாதிரிக்கா, என் புருஷன் மாதிரிக்கா, என்னது உன்ன மாதிரி இல்ல. வாடகை குழந்தை, வாடகை குழந்தை. நான் கேட்டது குழந்தை முகத்தை காட்ட சொல்லல, குழந்தை முகத்தை காட்ட சொல்லல. குழந்தைக்கு பிறந்த சட்டிட்டு பேர் வச்சிருப்பியல்ல, இன்னும் பேர் வைக்கல. அதுக்கு பேர் வந்து குட்டி வணக்கமாங்கோவான். இவ பெரிய வணக்கமாங்கோவா, இவ குட்டி வணக்கமா. எல்லாரும் பிள்ளை பெத்தா பேர் வைப்பீங்களா? இவ பேர் வச்சாவளா? ஆனா குழந்தை உன் குழந்தை இல்ல. பிறந்த சர்டிபிகேட் காட்ட சொல்லு, அப்பதான் நான் நம்புவேன். இல்ல பீலா வாடகை குழந்தை, வாடகை குழந்தை, பீலா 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 போ.